வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைத்த மிக முக்கியமான தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். அதாவது கொங்கு மண்டலத்தை கைப்பற்றிய sengottaiyan ஒன்றிணைக்கும் ஓபிஎஸ், இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது நம்மளுடைய sengottaiyan அவர்கள் எம்ஜிஆர் ஜெயலலிதா அவர்களுடைய காலகட்டத்திலிருந்து இருக்கக்கூடிய ஒரு மிகவும் மூத்த முக்கியமான சீனியர் தலைவர், சீனியர் வந்து பார்த்தீங்கன்னா நிர்வாகி அப்படின்னு சொல்லுவாங்க. அது அதுவும் இல்லாமல் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு புள்ளி அதிமுகவில் இப்போ வரைக்கும் வந்து வேற எந்த ஒரு கட்சிக்கும் போகாமல், பிளவுகள் ஏற்படாமல், அணி மாற்றம் படலமோ கருத்து வேறுபாடுகளும் இல்லாமல் கொஞ்சம் ஒரே ஒரு பாதையில் வந்து சென்று கொண்டிருக்கிறார் என்றால் ஒரு சொல்லலாம் sengottaiyan அவர்களை. தம்மை தேடி முதல்வர் பதவியே வந்தாலும் அந்த பதவிக்கு நான் வந்து பார்த்தீங்கன்னா தகுதியற்றவன் என்று சொல்லி அவரே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பதவியை வந்து வேண்டாம் என்று சொல்லியிருக்கார். அந்த அளவுக்கு வந்து ஒரு பெருமிதம் கொள்ளும் வகையில் வந்து பார்த்தீங்கன்னா அவர்களுடைய செயல்பாடுகள் இருந்தாலும் கூட அவர் சொல்லக்கூடிய கருத்துக்கள் ஒன்று ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா முக்கியத்துவமாக பார்க்கப்படுகிறது. அப்படி என்ன கருத்துக்களை சொல்றாருன்னா, அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டிருக்கிறவர்களை நீ சேர்க்கலாம், ஒன்று சேர்க்கலாம், ஒன்று சேர்த்தால் கண்டிப்பாக வெற்றி பெறலாம் அப்படின்ற ஒரு நோக்கத்தை அவர்களுடைய தரப்பிலிருந்து ஆதரவாளர்கள் அவர்கள்கிட்ட சொல்றாங்க. யார்கிட்ட? sengottaiyan கையில சொல்றாங்க. ஆனா sengottaiyan அவர்கள் இன்னும் வந்து எடப்பாடி கையில வந்து இந்த ஒரு தகவலை சொல்ல இருப்பதாகவும் கூறப்படுகிறது. அவர் ஏன் வெயிட் பண்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு தேர்தல் முடிவு வரட்டும், கால நிலவரங்கள் எப்படி இருக்கு, அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து செயல்படலாம் அப்படின்றதுல அவர் உறுதிப்பட இருக்கார். ஏன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி வந்து பார்த்தீங்கன்னா நாலு நாடாளுமன்ற தேர்தல் என்பது மிகவும் ஒரு முக்கியம் வாய்ந்த வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தேர்தலாக பார்க்கப்படுகிறது. ஸோ இதுலேருந்து எம்பிக்களை வந்து அனுப்பணும்ல, அதிமுக சைட்லேருந்து எம்பிக்கள் அதிகப்படியான எம்பிக்களாச்சும் அனுப்பணும். சும்மா நம்மளும் வந்து பார்த்தீங்கன்னா தலைமையில் இருக்கும் அப்படின்றத வந்து தெரிவிக்கணும்னா இதெல்லாம் பண்ணி ஆகணும் அப்படின்றதுல அவர் உறுதியாக இருக்கார் இபிஎஸ். ஸோ தலைமையில் வந்து என்னங்க ஆச்சு, கிட்டத்தட்ட தொடர்ந்து தோல்வியை தான் அதிமுக வந்து சந்திச்சுட்டு இருக்கு. எடப்பாடி வெற்றி பெற்ற ஒரு தேர்தல் அப்படின்றது வந்து சொல்லும் அளவிற்கு எதுவும் இல்லை அப்படின்னு தான் வந்து ஓபிஎஸ் தரப்பே சொல்றாங்க. ஏன்னா எடப்பாடி செய்யக்கூடிய காரியங்கள் அப்படி. சரி, தலைமையில் ஏற்றுட்டோம், தலைமை ஏற்றுட்டு எல்லாரும் ஒன்றா பார்க்கணும், கரெக்டாக பண்ணோம், எல்லாம் பண்ணோம். குறிப்பிட்டோர்களுக்கு மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து செய்தால் அப்படி தான் வந்து நடக்கும். ஓகேங்களா? அதிமுகவில் இந்த ஒரு வந்து பார்த்தீங்கன்னா வேட்பாளர்களை வந்து தேர்ந்தெடுத்தார். எப்படி தேர்ந்தெடுத்தாருன்றீங்க, யாரும் முன் வரல வந்து பார்த்தீங்கன்னா நிற்கிறதுக்கு. அதனால அவர் வந்து அவராக வந்து பார்த்தீங்கன்னா புதிய புதிய வந்து பார்த்தீங்கன்னா முகங்களை வந்து களமிறங்கிட்டாரு அப்படின்லாம் வந்து பேச்சுக்கள் போயிட்டு இருந்து. ஸோ இந்த ஒரு சூழலில் புதிய முகங்கள்லாம் களமிறக்கியிருந்தா வெற்றி பெறுவார் அப்படின்னு கேட்டிங்கன்னா பெறுவாருங்க. வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதிமுகன்றது என்ன சின்ன கட்சியா? மிகப்பெரிய அளவில் இருக்கக்கூடிய கட்சி, எல்லாமே கரெக்டு தான் சொல்றதெல்லாம். ஆனால் தலைமையை பார்த்து தான் வந்து மக்கள்கள் வாக்கு செலுத்துறாங்க. ஏன்னா ஈரோடு கிழக்கா இருக்கட்டும், அடுத்தடுத்த உள்ளாட்சி தேர்தல், நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தல், பேரூராட்சி தேர்தல், அப்படி இப்படின்னு வந்து இடைத்தேர்தல் என்று பல தேர்தல்கள் நடந்தது. எல்லா தேர்தல்களிலும் வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக ஒரு சில இடங்களில் மிகவும் ஒரு பெரும்பான்மையை இழந்து விட்டதன் போலாக வந்து பார்த்தீங்கன்னா இருந்தது. ஸோ அது இப்போதைக்கு அதிமுக ஒரு கரெக்டான ஸ்டேபிள் இருக்கா? என்னதான் கருத்து கணிப்புகள் ஒரு பக்கம் வெளியாயிட்டு இருந்தாலும் கூட கரெக்டான இடத்துல அமர்ந்திருக்க அதிமுகனா கொஞ்சம் டவுட்டாக தான் வந்து எல்லாருமே வந்து பார்க்குறாங்க. இந்த ஒரு சூழலில் அடுத்து என்ன நடக்கப் போகிறது என்று ஒரு பக்கம் இருந்தாலும் நாளை வெளியாகக்கூடிய தேர்தல் முடிவுகள் பல மாற்றங்கள் என்பது நடைபெறும் அப்படின்னே வந்து சொல்லிட்டு இருக்காங்க தொகுதி வாரியாகவே. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்கிறது என்பதனை. மேலும் இது போன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களை. நாம் அடுத்தடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம் மக்களே.